ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சனிக்கிழமை. 2 நாளாக உடல்நிலையும் சரியில்லை, மனநிலையும் சரியில்லை. வருஷம் பிறந்ததுலேருந்து அமோகமா இருக்கு. சரி, இந்த ராசி பலன் பார்ப்போம்னு ராசி பலன் பார்த்துருந்தேன்.
உங்க
ராசிக்கு இந்த வருஷம் பொற்காலமா இருக்கும், நினைச்ச காரியம் நிறைவேற போகுது அப்படிலாம் சொல்றாங்க. ஒவ்வொரு ராசிக்கும் அவங்க என்னமோ எல்லாமே பாசிட்டிவா தான் சொல்றாங்க. ஆனா நடக்கிறது என்னமோ காலப்போக்குல வேற மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு.
நம்ம ராசி
ராசி பலனுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்க போக மூளைக்குள்ள என்னென்னமோ நீண்டிக்கிட்டே தான் இருக்கு. போன வருஷமே சனி பயிற்சிக்கு கண்டக சனி அப்படின்னு சொல்லி பெரிய கண்டத்துல இருந்து மீண்டு வந்தேன். இந்த வருஷம் எப்படி இருக்க போதோ, எது நடந்தாலும் நல்லதுக்கே, அவ்வளவுதான்.
என்னை பொறுத்த வரையும்
நல்ல உடல் ஆரோக்கியமும் உழைக்க தைரியமும் இருந்தாவே போதும், வாழ்க்கையில எதையுமே நம்ம சாதிச்சிட முடியும், அவ்வளவுதாங்க. நம்ம வீட்டுல இன்னைக்கு மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வெங்காய வெந்தய rasam தாங்க வச்சிருந்தேன். எனக்கு இந்த rasam ரொம்ப பிடிக்கும். இந்த உடல் சூட்டுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. அதுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு அதுல கூட காஞ்ச மிளகாய், கடுகு, நல்லா ஒரு கை வெந்தயம் சேர்த்து வறுத்துட்டு நல்லா சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
அடுத்து அது கூட கருவேப்பிலை, அடுத்து 2
தக்காளியை கட் பண்ணி நல்லா பிசைஞ்சு அது கூட சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாவை நல்லா நசுக்கி அது கூட சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு தக்காளி நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஒரு சின்ன துட்டு புளியை கரைச்சி அது கூட சேர்த்துக்க வேண்டியதான்.
rasam ரொம்ப கொதிக்க
கூடாது அப்படியே முளை முளைன்னு அந்த முட்டை விடும் போதே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வெந்தயத்தை நல்லா பொன்னிறமா வறுத்து மிக்சியில நுணுக்கி வச்சிருக்கேன்.
இது வெந்தய பொடிங்க.
இது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும், இந்த ரசத்துக்கும் தேவைப்படும். வெய்ய நேரத்துல நல்லா மோர்ல ஒரு கரண்டி இந்த பவுடர் போட்டு உப்பு போட்டு நல்லா ஆத்தி குடிச்சோம் அப்படின்னா வயிறு சூடு, வயிற்று வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது.
ரசத்தை ஆஃப் பண்ணிட்டு சூட்டோடய நல்லா கொத்தமல்லி தழை, நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றிட்டு இந்த வெந்தய பொடியும் ஒரு ஸ்பூன் போட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
ட்ரை பண்ணி பாருங்க.
நான் இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்.
எனக்கு கடலப்பருப்பு கூட காஞ்ச மிளகாய், தேங்காய் அரைக்கும் போது உப்பு, 2 பல்லு பூண்டு வச்சு கடலைப்பருப்பு துவைய அரைச்சி வச்சுட்டேன். அப்பாவுக்கும் பொண்ணுக்கு மட்டும் 4 முட்டையை வேக வச்சு மசாலா போட்டு வறுத்து வச்சுட்டேன். எல்லாம் சனிக்கிழமையில சமைச்சு கொடுக்காம தான் இருந்தேன். இப்ப என்னமோ நம்ம பொம்பளைங்க அடிக்கடி விருதுன்னு காரணம் சொல்லிட்டு நிப்போம். நம்மளால ஏன் அவங்க கேட்கணும் அப்படின்னு மத்தபடி சமைச்சு கொடுத்துருவேன்.
வேலையை முடிச்சுட்டு
எனக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. சரின்னு ஒரு டம்ளர் டீ போட்டு குடிப்போம் அப்படின்ட்டு இந்த இஞ்சி, மல்லி, பட்டை இதெல்லாம் கொதிக்க வச்சு நாட்டு சர்க்கரை போட்டு டீ போட்டு குடிச்சேன். டீ குடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு காரணம் ஏதாவது சொல்லலாம். ஆனா டீ ஏன் குடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் கண்டுபிடிச்சா நிறைய சொல்லலாம்.
கண்டிப்பாக காலையில
எழுந்தோடனே டீ குடிச்சிருவேன். அந்த ஒரு வேளை டீ குடிக்கலனாவே எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். மத்தபடி இன்னொரு வேளை குடிக்கிறது எதனாலனா ஒண்ணு தலைவலியா இருக்கலாம், இல்ல ஏதாவது குளிரா இருக்கலாம், இல்ல மனநிலை சரியில்லைன்னா டீ போட்டு குடிச்சிருவேன். டீயை போட்டு குடிச்சிட்டு தான் மற்ற வேலைகள்லாம் இன்னைக்கு பார்த்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.